ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கார்த்திகை தீபம் சீரியல் எபிசோட்ல மாயா உள்ள வந்து கன்னோட வெயிட் பண்றாங்க. அந்த நேரம் பார்த்து ரேவதி ஃபோன் பேசிட்டே வெளில வராங்க. இது யாரும் எதிர்பார்க்காத சீனா இருந்தது. ஏன்னா மாயா வந்துட்டு வெளில போறதா இருந்தாங்க. ஆனா ராஜாவும் மயிலும் அவங்கள பிடிச்சிட்டு வந்து, ஏன் வெளில போறீங்க, இப்பதானே வந்தீங்க, இன்னும் ஃபங்க்ஷனே முடியல, ஃபங்க்ஷன் முடியறதுக்குள்ள நீங்க எங்க போறீங்க, ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு தான் போகணும், சாப்பிட்டுட்டு தான் போகணும் அப்படின்னு மாயாவை யாருன்னே தெரியாத போல கூப்பிட்டுட்டு வந்து ஃபர்ஸ்ட் ரோல உட்கார வச்சு உங்களுக்கு ஏதாவது ஜூஸ் எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் போறாங்க. இது மாயா கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. சரி ஓகே, நம்ம பிளான் எப்படியா இருந்தாலும் சீக்கிரமே நடக்குது அப்படின்ற மாதிரி யோசிச்சுக்கிட்டு உள்ள இருக்க கன்னு எடுத்து கரெக்டா வெளில நிட்டுறாங்க. அந்த நேரம் பார்த்து ரூம்ல இருந்து ரேவதி ஃபோன் பேசிட்டே வெளில வராங்க. எல்லாரையும் தேடுறாங்க, ராஜாவை எங்க இருக்காரு அப்படின்ற மாதிரி தேடிட்டே இருக்காங்க. ஏன்னா துர்கா உள்ள செம்மையா அழுதுட்டு இருக்காங்க. சாமுண்டீஸ்வரி வேற சத்தியம் பண்ண சொல்றாங்க, நான் சொல்ற மாப்பிள்ளை தான் நீ கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்ற மாதிரி கேட்டதுனால சரி நீங்க சொல்றவங்களே கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு வேற சந்திரா முன்னாடியே சொல்லிட்டாங்க. சந்திரா இதை தான் எதிர்பார்த்தாங்க, கண்டிப்பா துர்கா இனிமே எங்கேயும் போக முடியாது, நல்லா மாட்டிக்கிட்டா அப்படின்ற மாதிரி சந்திரா போட்ட பிளான்ல துர்கா மாட்டிக்கிட்டாங்க. ஆனா துர்கா சொல்லிட்டாங்க, நான் இன்னும் கொஞ்ச நேரம் பார்ப்பேன், நீங்க எதுவும் பண்ணலன்னா மாமா நான் மண்டபத்தை விட்டு வெளில ஓடிடுவேன், நவீன் தான் எனக்கு வேணும், நீங்க இன்னும் எதுவும் பேசாம இருக்கீங்க, இன்னும் கொஞ்ச நேரம் தான் அதுக்குள்ள என் கதையை முடிஞ்சிடும் போலக்கு அப்படின்ற மாதிரி துர்கா ரொம்பவே பயப்படுறாங்க. இதனால ரேவதி அந்த நேரம் பார்த்து வெளில வந்து ராஜாவை தேடி இவ வேற ரொம்ப பயப்படுறா, சீக்கிரம் வாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அந்த கண்ணை நீட்டிக்கிட்டே மாயா பண்ற வேலை தான் அடுத்த சீனே மிகப்பெரிய சஸ்பென்ஸோட இருக்கு.